SRI SANKARA TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை முதலில் பார்க்கலாம். அதோடு நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் நமக்கு 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் ஒற்றுமையும் மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும், மருத்துவ செலவுகள் குறையும். இன்னைக்கு அஷ்டமி திதி செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் இவர்கள் இந்த மேஷராசி நேயர்கள் எல்லாம் துர்கைக்கு வந்து தீபம் ஏற்றுறது நல்லது. அதே மாதிரி பைரவருக்கு விளக்கேற்றுறது அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு எதிரி தன்மை எல்லாம் இருக்கும். நமக்கு ஆஃபீஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இல்லை சில பேருக்கெல்லாம் வந்து பைக்கில் போகும்போதெல்லாம் எப்பவுமே எங்கேயாவது அடிபட்டுப்பாங்க, இல்லை ஆக்சிடெண்ட் அடிக்கடி ஆகும் இல்லையா? ஸோ மேஷராசி நேயர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் பைரவருக்கு வந்து விளக்கேற்றுறது, இல்லை பைரவருக்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த அஷ்டமியில் வளர்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு இரட்டிப்பான ஒரு லாபத்தையும் இல்லை இரட்டிப்பான பலனையும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்று மகாலட்சுமி பூஜையோ அல்லது மகாலட்சுமிக்கு செய்ய வேண்டிய ஒரு விளக்கு பூஜை இந்த மாதிரியெல்லாம் லேடிஸ் நீங்கள் பண்ணாலுமே கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த பரிகாரம் நல்லதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் நமக்கு புதன் ராகுவோடு இருக்கிறாரு, லாபத்தில் இருக்காரு. ஸோ இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி வண்டி வாகனங்கள் வாங்கிறது மாற்றுறது இதற்கான ஒரு முயற்சியை செய்யலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் ரிஷபராசிக்காரர்கள், அதுவும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், பெண்கள் குறிப்பாக வைரம் வாங்குவது ரொம்பவும் நல்லது. ஸோ இன்றைக்கி வாங்கினீங்கன்னா நிறையா சேரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வைரம் வந்து சேர்றதுக்கான ஒரு நல்ல வழி. அதுவும் லேடிஸ் இன்றைக்கி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கும். 2ல் வந்து சந்திரன் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் வந்து நிறையா ஏதாவது சொத்து விவகாரங்கள் இல்லை தகராறுகள் இல்லை இன்றைக்கி வந்து நமக்கு கோர்ட்டில் கேஸ் இதெல்லாம் இருக்குன்னா கூட நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பினை இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டு. மற்ற கிரகங்களினுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் இன்றைக்கி நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் இன்னைக்கு துர்கைக்கு வந்து நீங்கள் அஷ்டகம் படித்து துர்கையை வழிபாடு செய்தாலே மிதுன ராசி நேயர்களுக்கு செவ்வாயின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஏன்னா பாக்கியத்தில் இருக்கிறதுனால.
கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு நல்ல மன நிறைவை கொடுப்பான். இருந்தாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் ஒரு மனசுல சின்ன சின்ன கிளேசங்கள், குழப்பங்களை கொடுக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியதில் இன்னைக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படும். இந்த அஷ்டமி திதி செவ்வாய்க்கிழமையில் கடகராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது நமக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சூரியன் மற்றும் குரு சேர்ந்திருப்பதனால் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். வெளிநாடு யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாடு யோகங்கள் இதுவரையில் தடையாக இருப்பதில் நல்ல சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்கொள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு மற்றும் வழக்குகள் விசாரணைகளில் நீங்கள் வழக்கறிஞர்களுடன் சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய சில விஷயங்களும் வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. 6ஆம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருப்பதனால் கடன் பிரச்சனைகள் மற்றும் எதிரிகளின் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் கன்னிராசி நேயர்களுக்கு சில இடைஞ்சல்களையும் மனதில் சில குழப்பங்களையும் தரலாம். வீரபத்ரருக்கு ஏற்றக்கூடிய தீபமும் மற்றும் வெற்றிலை மாலையும் உங்கள் குழப்பத்திற்கு நிவர்த்தியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல் நிறைந்த நாளாக அமைந்திருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று அலைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இருந்த போதிலும் ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் ஒத்திவைக்கலாம். இன்று அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு தீபம் ஏற்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் திருமணத்திற்காக தடையாக இருப்பவர்களுக்கும் இன்று வள்ளி தெய்வானையினுடைய பிரார்த்தனைகள் சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று தனுசு ராசி அன்பர்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க எதிரிகளின் தொல்லைகள் இருக்காது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சில நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறலாம். இன்று மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மாற்றங்கள் ஏற்படும். இன்று செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் முருகனை வழிபாடு செய்து மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்ய மகர ராசி நேயர்களுக்கு மனதில் நிறைவு உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக மருத்துவ செலவுகள் இருப்பவங்களுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களை அவ்வப்போது கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் முருகனை வழிபாடு செய்து மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவான் சில மன குழப்பங்களையும் மன கிளேசங்களையும் கொடுப்பார். இன்று சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் குழந்தைகளால் மனக்கவலைகள் ஏற்படும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அல்லது மனக்கவலைகள் குழந்தைகளிடத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த அலுவலக வேலைகள் மற்றும் இந்த போராட்டங்கள் இது அனைத்திலிருந்தும் இன்று விடுபட வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி விவகாரமோ அல்லது சண்டையிலேயோ சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் கேதுவும் 7 குடைய புத பகவான் நீச்சம் பெற்று ராகுவுடன் இருப்பதும் காதலர்களுக்கு சற்று சாதகமான நிலை இல்லாததனால் இன்றைய நாளில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அஷ்டமி திதியில் பைரவரை வணங்குவதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு என்ன கேள்வி பார்க்கலாம்.
ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெறுவதால் என்ன மாதிரியான பலன்களை தரும்?
ரிஷப ராசியில நீச்சம் அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ ரிஷப ராசி சொந்தம் யாரு, அந்த வீட்டுக்கான சொந்தக்காரர் சுக்கிரன். அந்த வீட்டில் உச்ச கிரகம் பெறுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ ரிஷபராசி ஜென்ரலியே அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரனினுடைய சொந்த வீடு சந்திரனினுடைய உச்ச வீடு. மிருகசீரிஷம், ரோகிணி மற்றும் கிருத்திகை, இதில் யார் அதிர்ஷ்டசாலின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா மிருகசீரிஷம் செவ்வாய் ஆதிக்கம் உடையது. அண்டு கிருத்திகா நட்சத்திரம் வந்து சூரியன் ஆதிக்கம் உடையது. இந்த சந்திரன் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி தான். ஸோ ரோகிணிக்கு வந்து என்ன, அது கிருஷ்ணரினுடைய நட்சத்திரம். பேச்சு ஆற்றல் ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அண்ட் அவங்கள சுற்றி எப்பொழுதுமே ஒரு 4 பேர் இருப்பாங்க. அண்ட் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அழகாக இருக்காங்க இல்லை அதெல்லாம் கவலை இல்லை. ஆனால் பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அண்ட் ஜென்ரலி இந்த சந்திரன் உச்சம் பெற்ற கிருத்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கண்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் சந்திரன் உச்சம் பெற்ற இந்த ரிஷப ராசியில் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஜோதிட அடிப்படையில் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள். அண்டு ரொம்ப கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க, நல்லா பாடுவாங்க, ஆடுவாங்க, நடிப்பாங்க. இதெல்லாம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கே உரித்தான குணங்களாகவும் அமைந்திருக்கின்றன. ஸோ இன்றைக்கி நம்ம சுபதினத்தில் ராசி பலன்கள் எல்லாம் பார்த்தோம். ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ரிஷபராசியில் சந்திரன் உச்ச பலம் பெற்றிருந்தால் என்ன பலன் என்பதையும் தெரிஞ்சு கொண்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.